வானத்தில் கருப்பு நிழல் பறந்து வர மௌலவி, யூசுப், ஃபைசல், தாஹிர் நால்வரும் அச்சத்தில் உறைந்தார்கள். ஜின் அவர்களது முன் மின்னல் போல தோன்றி மிக ஆக்ரோஷமாக கத்தியது. உங்களால் என்னை தடுத்து நிறுத்த முடியாது. நான் பல நூறு வருடங்களாக இந்த விடுதலைக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன். இனி இந்த உலகம் முழுவதும் எனது கட்டுப்பாட்டில் என்று முழங்கியது. அந்த குரல் கேட்டதும் யூசுப்பின் இதயம் நின்றது போல் உணர்ந்தான். இதனை அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த மௌலவி உடனே ஒரு பிரார்த்தனையை ஜபித்து தரையில் மஞ்சள் நிற பொடியை தூவி வட்டம் போட்டார். அந்த வட்டத்திற்குள் சில மந்திர வார்த்தைகளை எழுதினார். அந்த வட்டம் ஒளிர ஆரம்பித்தது. ஜின் அதற்குள் நுழைய முடியாமல் சில நொடிகள் பின்வாங்கியது. மௌலவி அவசரமாக கூவினார், விரைவாக ஓடுங்கள், இதை இப்போது அடக்க முடியாது. நம் பள்ளிவாசலுக்குச் சென்று நம் உயிர்களை காப்பாற்றிக் கொள்வது அவசியம் என்று கூறினார். மூவரும் மௌலவியுடன் ஓடிச் சென்று பழைய ஒரு இடிபாடான பள்ளிவாசலுக்குள் சென்றனர். அங்கே சற்றே அமைதி கிடைத்தது. அங்கே மூச்சு திணறிக் கொண்டிருந்த யூசுப் கேள்வி எழுப்பினான். மௌலவி, இது எப்படி தடுக்க முடியும்? ஏதாவது வழி இருக்கிறதா? மௌலவி கண்களை மூடி குரல் தாழ்த்திச் சொன்னார். ஆம், வழி இருக்கிறது. ஆனால் அதற்கு பெரிய தியாகம் வேண்டும். ஜின்னை அடக்குவது எளிதல்ல. அது மல்லூம் ஜின் என்பதால் அதன் சாபம் மிக வலிமையானது. அதை அழிக்க ஒரே ஒரு வழி, அதனை விடுவித்தவரின் ஆன்மாதான் அதற்கெதிராக நிற்க வேண்டும். இதைக் கேட்டதும் யூசுப்பின் இதயம் வெடித்தது போல் நின்றான். என் அண்ணன் அப்பாஸ் ஷா என்று அவன் நடுங்கினான். மௌலவி தலையசைத்தார். ஆம், அப்பாஸின் ஆவிதான் இதை முடிக்க முடியும். அவனுடைய ஆன்மா அமைதியை பெற வேண்டும். அது மட்டும்தான் ஜினை கட்டுப்படுத்தும், ஜின்னை அழிக்கக்கூடியது என்றும் மௌலவி கூறினார்.
பின்பு யூசுப் மிக கோபமாக மௌலவியிடம் பேசத் தொடங்கினான். அப்பாஸால் மீண்டும் உயிர்ப்பித்து வர முடியுமா? இது சாத்தியமா? மனிதர்களால் இறந்த பின்பு மீண்டும் உயிர் பெற முடியுமா என்று மிக கோபமாக கேட்டான். அதற்கு மௌலவி மிகவும் சாந்தமாக அமைதியுடன் பதில் சொன்னார். ஆம், மனிதர்கள் மறைந்தவுடன் மீண்டும் உயிர் பெற்று வர முடியாது, இது உண்மைதான். ஆனால் இந்த ஜின்னின் விதிப்படி இதை விடுவித்தவன் இறந்துவிட்டு மீண்டும் உயிர்ப்பித்து வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்று மௌலவி கூறினார். இதை கேட்டதும் யூசுப் குழம்பி போய் மௌலவியிடம், இது ஒரு புரியாத புதிராக எனக்கு இருக்கிறது, சற்று தெளிவாகக் கூறுங்கள் என்று சொன்னான். மௌலவி யூசுப்பிற்கு மிகத் தெளிவான விளக்கத்தை கொடுக்க ஆரம்பித்தார். இந்த ஜின் அந்த கிணற்றில் அடைக்கப்பட்ட அந்த நாளில் பிறந்த ஒரு நபரால் மட்டுமே அந்த ஜின்னை விடுதலை செய்ய முடியும். பின்பு ஜின்னின் கையாலே கொல்லப்பட்டு மீண்டும் உயிர் பிழைத்து வருவான் என்று மௌலவி கூறினார். இது எப்படி நடக்கும்? அந்த ஜின் அடைக்கப்பட்ட நாளில்தான் அப்பாஸ் பிறந்தாரா என்று எப்படி தெரியும் என்று யூசுப் மௌலவியை பார்த்து கேட்டான். ஜின்னின் வரலாறு. மௌலவி அந்த ஜின் அடைக்கப்பட்ட வரலாற்றை சொல்ல ஆரம்பித்தார். முன்பு ஒரு காலத்தில் நமது கிராமத்தில் இருந்த ஒரு நபர் இந்த கிராமத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற பேராசையினால் பல நாட்கள் ஜபமிருந்து ஒரு ஜின்னை தனது கட்டுக்குள் கொண்டு வந்தார். அவரால் அந்த ஜின்னை முழுமையாக பராமரிக்க முடியவில்லை. அதன் பின்னர் அந்த ஜின் தீய சக்தியின் கையில் மாட்டி மிக ஆக்ரோஷமாக மாறியது. இந்த கிராமத்தையே அழிக்கத் தொடங்கியது.
இதை அறிந்த வேறு ஒரு மந்திரவாதி இந்த ஜின்னை முழுவதுமாக தனது கட்டுக்குள் கொண்டு வந்தார். அதன் பிறகு இந்த ஜின்னை வைத்து பல ஏவல்களை செய்து வந்தார். நாளடைவில் இந்த ஜின் அவருக்கு மிகவும் விசுவாசமாக மாறியது. அவர் சொல்வதை தட்டாமல் அடுத்த நொடி அப்படியே செய்து முடித்தது. அந்த மந்திரவாதி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கிராமத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் இந்த ஜின் நம்முடன் இருந்தால் எந்த நேரமும் நம் உயிருக்கும் ஆபத்து ஏற்படும் என்று எண்ணிய அவன் அந்த ஜின்னை அழிக்க முடிவு செய்தான். அவன் காத்துக் கொண்டிருந்த அந்த நேரமும் வந்தது. உலகில் உள்ள அனைத்து படைப்பினங்களும் இறைவனை வணங்கும் அந்த இரவில் அந்த ஜின்னை தனது சக்தியைக் கொண்டு அந்த கிணற்றுக்குள் அடைத்து, அதிலிருந்து அந்த ஜின் வெளிவர வேண்டுமென்றால் வரும் காலங்களில் இதே இரவில் பிறக்கும் ஒரு மனிதனால் மட்டுமே முடியும் என்று அவன் கட்டுப்படுத்தி வைத்தான் என்று அந்த மௌலவி கூறினார். அப்பொழுதுதான் யூசுப்பிற்கு நினைவு வந்தது.
ஆம், என் அண்ணன் அந்த புனித இரவில் பிறந்தவன்தான் என்று கூறியுள்ளார்கள் என்பதை அவன் நினைவு கூர்ந்தான். பல நூறு வருடங்களாக அந்த ஜின் இந்த விடுதலைக்காக தான் காத்துக் கொண்டிருந்தது போல அது நடந்து முடிந்தது. இப்போது அதை நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் உன் அண்ணனின் ஆன்மா இருப்பதுதான் முக்கியம். ஆனால் இதை நாம் நாளை பொழுது விடுவதற்குள் செய்து ஆக வேண்டும் என்றும் மௌலவி கூறினார். இப்பொழுது மௌலவி, யூசுப் மற்றும் அவனது நண்பர்கள் அனைவரும் வானத்தை நோக்கி பார்த்தார்கள். சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கொண்டிருந்தது. மௌலவி சற்று நடுக்கத்துடன், நாம் சீக்கிரம் அதை செய்தாக வேண்டும். ஏனென்றால் நமக்கு நேரம் மிக குறைவாகவே உள்ளது. அப்பாஸின் ஆன்மாவை வெளிக்கொண்டு வர குறைந்தது 5 மணி நேரமாவது ஜபம் செய்ய வேண்டும் என்று கூறினார். அந்த இரவே ஜின் மீண்டும் தாக்கியது. வானம் கருமேகத்தால் மூடப்பட்டு வீடுகள் இடிந்து விழ மக்கள் அலறும் சத்தம் வானத்தை பிளப்பது போன்றிருந்தது. யூசுப், ஃபைசல், தாஹிர் மௌலவியுடன் சேர்ந்து கிராமத்தின் கிழக்குப் பகுதியில் இருந்த பழமையான கிணற்றை நோக்கி ஓடினர். அதே கிணறுதான் அப்பாஸின் மரணத்திற்கு காரணம். மௌலவி ஜபம் செய்து கிணற்றின் அருகில் நின்றார். திடீரென்று கிணற்றிலிருந்து ஒளி வீச அப்பாச்சின் ஆன்மா தோன்றியது. அப்பாச்சின் ஆன்மா மிக ஆக்ரோஷமாக சபதமிட்டது. நான் செய்த தவறு என் கிராமத்தையே அழிக்க செய்திருக்கிறது. என்னால் ஏற்பட்ட இந்த சாபம் என்னாலேயே முடியட்டும் என்று அவன் கையை பார்த்தான். அவன் கைகளில் தீப்பொறி போல ஒளிரும் சக்கரம் தோன்றியது. அதுதான் ஜினை கட்டுப்படுத்திய சக்கரம். அதை பார்த்தவுடன் ஒரு மிகப்பெரிய சத்தம் வானத்திலிருந்து எழுந்தவாறு அவன் முன் தோன்றியது. இப்பொழுது அந்த ஜின் அவன் முன்னால் மிகவும் ஆக்ரோஷமாக தோன்றியது. ஜின் கர்ஜித்து வானத்தில், இல்லை, நீ என்னை அடக்க முடியாது என்று அது அலறியது. ஆனால் அப்பாஸின் ஆன்மா அந்த சக்கரத்தை தன் கைகளால் நசுக்கியது. அந்த சக்கரம் சிதறிய அந்த நொடி ஜின் கரைந்து கொண்டே வானத்தில் அலறி மறைந்தது. அதன் குரல் கிராமம் முழுதும் ஒலித்தது. பின்பு அனைத்தும் அமைதியானது. பின்பு அந்த ஜின் அழிந்து அந்த இடத்திலிருந்து ஒரு முகம் இவர்களையே பார்த்து கொண்டும் மறந்து சென்றது போலிருந்தது. அப்பாஸின் ஆன்மா சிரித்துக்கொண்டு யூசுவை நோக்கிச் சொன்னது, இனி கிராமம் பாதுகாப்பாக இருக்கும். நான் அமைதியை அடைகிறேன். அதன் பிறகு அது மெதுவாக ஒளியாகி மறைந்தது. மௌலவி மெதுவாக சொன்னார், சாபம் முடிந்தது. நம்பியூர் இனி அமைதியடையும்.